பாதுகாவலர் நிறுவனமாக செயல்பட்டு போதைப் பொருள் விநியோகிக்கும் கும்பலிடம் எட்டு புள்ளி ஆறு நான்கு மில்லியன் ரிங்கிட் போதைப் பொருள் பறிமுதல். காஜாங் செராஸ் சுற்றுவட்டார பகுதியில் பாதுகாவலர் நிறுவனம் என்ற போர்வையில் செயல்பட்டு வந்த போதைப்பொருள் விநியோக கும்பலை போலீசார் முறியடித்துள்ளனர். இந்த சம்பவத்தில் ஆறு இந்தியர்கள் உட்பட பதினேழு பேரை போலீசார் கைது செய்தனர் என்று புக்கிட் அமான் போதைப்பொருள் குற்ற புலனாய்வு பிரிவின் இயக்குநர் டத்தோ காவ் கோக்சின் கூறினார். போதைப்பொருள் தயாரிப்பு கூடமாகவும் சேமிப்பு கிடங்காகவும் பயன்படுத்தப்பட்டு வந்த ஒரு வீட்டில் கடந்த ஐந்தாம் தேதியில் பிற்பகல் ஒன்று பத்து முதல் இரவு ஒன்பது முப்பது மணி வரை போலீசார் சோதனை நடவடிக்கையில் எட்டு புள்ளி ஆறு நான்கு மில்லியன் ரிங்கிட் மதிப்பிலான பல்வேறு வகையான போதைப்பொருள் கைப்பற்றினர். இந்த அதிரடி நடவடிக்கையில் பதினெட்டு முதல் ஐம்பது வயதிற்கு உட்பட்ட இக்கும்பலின் தலைவன் உட்பட பதினேழு பேர் கைது செய்யப்பட்டவர்களில் ஆறு இந்திய ஆடவர்கள், மூன்று சீன ஆடவர்கள், ஆறு பாகிஸ்தானி ஆடவர்கள் மற்றும் வெளிநாட்டு பிரஜைகள் எழுவர், ஒரு வியட்நாமிய பெண் அடங்கும். கிளான் பள்ளத்தாக்கு சுற்றுப்பகுதியில் உள்நாட்டு சந்தைகளில் போதைப் பொருளை விநியோகிப்பதில் இக்கும்பல் செயல்பட்டு வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. அதே வேளையில் இச்சோதனையில் போதைப் பொருள் உட்பட B M W, Honda H R V, Honda C R V, Honda Civic, Perodua Myvi, Toyota Hilux வாகனங்களும் இ எக்ஸ் ஃபைவ் ரக மோட்டார் சைக்கிள்கள், பல நாடுகளின் ரொக்கப்பணம், தங்க நகைகள் பறிமுதல் செய்யப்பட்டது என்று அவர் மேலும் விளக்கினார்.